Praise the Lord. மீண்டும் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிளவுகள், விரிசல், அதுதான் இன்னைக்குரிய தலைப்பு. ஆக்சுவலா இந்த பிளவுகளும் விரிசலும் ஒரு அறிகுறி. எதனால அதை உணர்ந்த உடனே நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஒரு இடத்துல ஒரு மிகப்பெரிய இயற்கை சீற்றமோ ஒரு பெரிய சுனாமியோ வரப்போகுதுன்னா அதற்கு முன்னாடி நாள் அந்த பகுதியில ஒரு மிகுந்த அமைதி உண்டாயிருக்குமாமா. அந்த மிகுந்த அமைதி அந்த அடுத்த நாள் வரப்போற பெரிய இயற்கை சீற்றத்திற்கு ஒரு பெரிய சுனாமிக்கான அறிகுறி. இதே போலதான் ஒரு பாத்திரமோ ஒரு பொருளோ முழுமையாக உடைக்கப்படுவதற்கு முன்னாடி வர அறிகுறி தான் இந்த பிளவுகள், விரிசல். இதே ஒரு பிரிட்ஜ்ல ஒரு பிளவுகளோ ஒரு விரிசலோ ஏற்பட்டிருக்குன்னா கூடிய சீக்கிரம் அந்த பிரிட்ஜ் முழுமையா உடைக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதே ஒரு பாத்திரமா இருக்கட்டும் சரி, ஒரு பொருளா இருக்கட்டும் சரி, எதுவா இருந்தாலுமே அதுல விரிசலோ ஒரு பிளவுகளோ ஏற்படுதுன்னா அது முழுமையாக உடைக்கப்பட போற காலங்கள் வரப்போகிறது. சோ அதுல இருந்து அது பாதுகாக்கப்படணும்னா அதுல இருக்கிற பிளவுகள், அதுல இருக்கிற விரிசல்கள் சீர்படுத்தப்பட வேண்டும். இதே நீங்க ஒரு குடத்திலேயோ ஒரு பாத்திரத்திலேயோ தண்ணி ஊத்தி வைக்கிறீங்க, அந்த பாத்திரத்திலேயோ அந்த பொருள்லயோ ஒரு ஓட்டையோ டேமேஜோ இருந்துச்சுன்னா நீங்க ஊத்தி வைக்கிற தண்ணீர் அது வழியா வெளியே போயிடும்ல. இதே போலதான் நம்முடைய குடும்பங்கள்லயும் விரிசல்கள் பிளவுகள் இருந்துச்சுன்னா சந்தோஷமும் நிம்மதியும் தங்கி இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாவே இருக்காது. அது அந்த ஓட்டை வழியா அந்த விரிசல் வழியா அது வீணாக போய்விடும். அந்த சந்தோஷத்தையும் அந்த நிம்மதியையும் நம்மளால அனுபவிக்க முடியாது. சோ முழுமையாக உடைக்கப்படுவதிலிருந்து பாதுகாக்கப்படணும்னா, சந்தோஷமும் நிம்மதியும் தங்கி இருக்கணும்னா அந்த விரிசல்கள் அந்த பிளவுகள் சீர்படுத்தப்பட வேண்டும். அந்த விரிசலும் அந்த பிளவுகளோ சின்னதோ பெருசோ அதை காப்பாற்றவே முடியாது. அது கூடிய சீக்கிரம் உடைஞ்சிரும் அப்படிங்கிற அந்த கடைசி ஸ்டேஜ்ல நின்னாலுமே சரி, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அதை சீர்படுத்த வல்லவராய் இருக்கிறார் என வசனம் சொல்லுகிறது. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. இன்றைக்கு இந்த பாத்திரத்திலேயோ இந்த பிரிட்ஜ்லயோ இருக்கிற விரிசலை பத்தியோ பிளவுகளை பத்தியோ இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது கிடையாது. நம்முடைய உறவுகளுக்குள்ள இருக்கிற பிளவுகளை விரிசல்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். முதன்மையா நம்ம தேவனாகிய கர்த்தரோடு கூடிய உறவுல விரிசல்கள் இருக்கிறது இன்றைக்கு நம்ம அனைவருடைய வாழ்க்கையில. இந்த விரிசல்கள் இந்த பிளவுகளுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்மளுடைய கீழ்ப்படியாமை. எஸ், தேவனாகிய கர்த்தருக்கும் நமக்கும் நடுவுல உள்ள உறவுகள்ல விரிசலோ பிளவுகளோ இருப்பதற்கான காரணம் என்னன்னா நம்முடைய கீழ்ப்படியாமை. இதே நம்முடைய தகப்பன் நமக்கு ஒரு அட்வைஸ் பண்ணிட்டே இருக்காங்கன்னா அதை நம்ம கேட்டும் கேளாதவர்களை போல இருந்து நம்ம அப்படி கீழ்ப்படியாம மீண்டும் மீண்டும் துணிகரமா அதே தவறுகளை நம்ம செய்யும் போது நம்முடைய தகப்பனுக்கு கோபம் வருமா இல்லையா? நிச்சயமாவே வரும். ஃபர்ஸ்ட் திட்டுவாங்க, அதுக்கப்புறம் அடிப்பாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள்ல என்ன ஆகும்னா நான் என்னதான் சொன்னாலும் இவன் கேட்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா என்ன பண்ணிடுவாங்கன்னா சோர்ந்து போய் விட்டுடுவாங்க. இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்முடைய தகப்பன் சொல்ற வார்த்தையை மீறி மீறி தவறுகள் செய்யும் போது நம்முடைய தகப்பனுக்கும் நமக்கும் உள்ள உறவுல என்ன ஆகும்னா விரிசல் ஏற்படும். இதே போலதான் ஆதியிலும் தேவனாகிய கர்த்தர் ஆதாம் ஏவாளோட தினமும் தேவனாகிய கர்த்தர் பகலிலே குளிர்ச்சியான வேளையில உறவாடி கொண்டு இருக்காங்க.
தேவனாகிய கர்த்தர் ஒரே ஒரு கட்டளை தான் கொடுத்திருந்தாங்க. இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை என்ன பண்ணாத, நீ சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனாலும் அந்த ஏவாள் என்ன பண்றாங்கன்னா அந்த கனியை எடுத்து புசிக்கிறாங்க. இருவரும் சாப்பிடுறாங்க. தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைய மீறுறாங்க. கீழ்ப்படியாமை உருவானது நிமித்தம் தேவனாகிய கர்த்தருக்கும் அந்த ஆதாம் ஏவாளுக்கும் நடுவுல உள்ள உறவு உடைக்கப்படுது. உறவாடுகிற உறவு அந்த இடத்துல உடைக்கப்படுது. தேவனாகிய கர்த்தருக்கும் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் நடுவுல உள்ள உறவு உடைக்கப்பட்டதற்கான காரணம் ஆதாம் ஏவாளுடைய கீழ்ப்படியாமை. இதே வேதாகமத்துல பார்த்தோம்னா இதை கீழ்ப்படிதல வச்சு ஒரு மனிதன் என்ன பண்றாருன்னா தேவனாகிய கர்த்தரிடத்துல இருந்து ஏராளமான நன்மைகளை, ஏராளமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்றாரு. அவர் யார் தெரியுமா? அவர் வேற யாரும் இல்ல, ஆபிரகாம் தான். ஆபிரகாமை நோக்கி தேவனாகிய கர்த்தர் என்ன பண்றாருன்னா, நான் சொல்ற தேசத்துக்கு, நான் சொல்ற இடத்துக்கு நீ போ, உன்னுடைய ஜனத்தையும் உன்னுடைய தேசத்தையும் விட்டுட்டு நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளையை கொடுக்கிறாரு. அந்த ஆபிரகாமும் என்ன பண்றாருன்னா கீழ்ப்படுகிறாரு. அதே நிமித்தம் தேவனாகிய கர்த்தர் அவருக்கு நியமித்து வைத்திருந்த ஏராளமான ஆசீர்வாதங்களை, ஏராளமான கிருபைகளை பெற்றுக்கொள்றாரு. நம்ம தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நம்ம கீழ்ப்படிந்து நம்ம நடக்கும்போது நம்ம தேவனாகிய கர்த்தரோடு அனுதினமும் உறவாடுகிறவர்களாக இருப்போம். தேவனாகிய கர்த்தர் ஒவ்வொரு இடத்துலயும் நீ இப்படி பண்ணு, நீ இந்த காரியத்தை அப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராய், நமக்கு போதிக்கிறவராய் தேவனாகிய கர்த்தர் நம்ம கூடவே வருவாங்க. இதே நம்ம தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம நம்ம துணிகரமா தவறுகள் செய்து கொண்டே இருந்தோம்னா தேவனாகிய கர்த்தருக்கும் நமக்குமான உறவுகள்ல விரிசல்கள் ஏற்படும், பிளவுகள் ஏற்படும். அது ஒரு காலகட்டத்துல என்ன ஆகும்னா முழுமையாக உடைக்கப்பட்டுடும். அதனால தேவனாகிய கர்த்தருக்கும் நமக்கும் உள்ளான உறவுகள் உடைக்கப்படாம உறுதியா இருக்கணும்னா நம்ம தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அடுத்தது என்னன்னா குடும்பங்களுக்குள்ள உள்ள விரிசல்கள், பிளவுகளை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் நடுவுல பிரிவுகள், சகோதர சகோதரிகளுக்குள்ள பிரிவுகள், கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பங்களுக்குள்ள பிளவுகள், விரிசல்கள்னு சொல்லிட்டு அநேகம் இருக்கு. இதற்கான காரணங்களும் அநேகம் இருக்கு. அதுல ஒரு சில காரியங்களை குறித்து தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். பொறுமை இல்ல, சகிப்புத்தன்மை இல்ல, இது எல்லாத்துக்கும் மேல ஈகோ. இதனால அநேக குடும்பங்களுக்குள்ள விரிசல்கள், பிளவுகள், பிரிவினைகள். புத்தியுள்ள ஸ்திரீகளா இருந்து வீட்டை கட்ட வேண்டிய அநேக ஸ்திரீகள் என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய வார்த்தைகளாலே அந்த குடும்பங்களை சுக்கு நூறாக உடைத்து கொண்டு இருக்காங்க. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சண்டைகளுக்கு தேவனாயிராமல் சமாதானத்துக்கு தேவனா இருக்கிறார். அதை கூட ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம என்ன பண்றோம்னா ஒரு பிரச்சனை வருதுன்னா அதை சால்வ் பண்ண பார்க்காம அந்த பிரச்சனையை பெருசாக தான் அநேகர் பார்த்து கொண்டு இருக்காங்க. முக்கியமா கணவன் மனைவிகளுக்குள்ள திருமணத்திற்கு முன்பாக தேவனாகிய கர்த்தரிடத்துல எனக்கு நீங்க நியமிச்சு வச்சிருக்க மனிதன் யார், மனுஷி யார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவனாகிய கர்த்தரிடத்துல கேட்கறது இல்ல. அதற்கு பதிலா நான் கல்யாணம் பண்ணா இவனைதான் கல்யாணம் பண்ணிப்பேன், நான் கல்யாணம் பண்ண இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா இருக்கும். ஆனா அதே கல்யாணத்துக்கு பிற்பாடு தேவனாகிய கர்த்தர் இந்த வாழ்க்கையை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தேவ பயத்தோட குடும்பம் உடையாம இருக்கணும் அப்படிங்கறதுல உறுதியா ஒண்ணு இருக்கிறதுல உறுதியாகவும் நிற்க முடியறது இல்ல. அதுக்கப்புறம் அது எங்க போய் முடியுதுன்னா டிவோர்ஸ்ல போய் முடியுது. வசனம் சொல்லுகிறது, மல்கியா இரண்டாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், தள்ளிவிடுதலை நான் வெறுக்கிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். இதை திருமண வாழ்க்கையில மட்டும் இல்ல, நம்ம குடும்பங்கள்ல இருக்கிற எல்லா உறவுகளுக்குள்ளேயும் இதே மாதிரிதான். பொறுமை இல்ல, சகிப்புத்தன்மை இல்ல, இது எல்லாத்துக்கும் மேல ஈகோ. ஒருத்தர் ஒரு வார்த்தை சொன்னா அதற்கு மறு வார்த்தை பேசாம விடுறதே இல்ல. அதுக்கு மறு வார்த்தை பேசாம இருக்கிறதற்கு பொறுமையும் நம்ம அநேகர் இடத்துல இல்ல. ஓகே ஃபைன், என்கிட்ட பொறுமை இல்ல, சகிப்புத்தன்மை இல்ல, என் ஈகோ டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் நிறைய காரியங்கள் பண்ணிட்டேன். இப்போ இந்த குடும்பம் உடைய போற கண்டிஷன்ல இருக்கு, இதை யாராலையுமே காப்பாற்ற முடியாது, முடிவின் நுனியில இருக்கு அப்படிங்கிற சூழ்நிலையில நின்று கொண்டு சொல்லி கொண்டு இருக்கீங்களா? இது எல்லாவற்றிற்குமே ஒரே ஒரு சொல்யூஷன் என்னன்னா முழுமையான விசுவாசத்தோடு கூடிய ஒரு முழங்கால் ஜெபம். அது மாத்திரம் இல்லாம துதித்தல், இந்த ரெண்டும் தான் இதற்கான சொல்யூஷன். இதே தேவனாகிய கர்த்தருக்கும் உங்களுக்கும் நடுவுல உள்ள உறவுல விரிசலோ, இதே குடும்பங்களுக்குள்ள விரிசலோ பிளவுகளோ, இது எதுவா இருந்தாலும் அது சின்னதோ பெருசோ கட்டவும் முடியும். தேவனாகிய கர்த்தரால நாட்டவும் முடியும். தேவனாகிய கர்த்தர் காயத்தை மட்டும் கட்டுகிறவர் அல்ல, குடும்பத்தையும் தேவனாகிய கர்த்தர் கட்டுகிறவராய் இருக்கிறார். வேதாகமத்திலையும் தேவனாகிய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தை பிளந்து இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி செஞ்சாங்க. அதே சிவந்த சமுத்திரத்துல அந்த பார்வோனின் சேனைய கவிழ்த்தும் போட்டாங்க. நம்முடைய தேவனாகிய கர்த்தரால கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீங்க முழுமையான விசுவாசத்தோடு ஒரு முழங்கால் படிட்டு தேவனாகிய கர்த்தரை நோக்கி மன்றாடும் போது, கெஞ்சும் போது, தேவனாகிய கர்த்தரை நோக்கி துதிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய குடும்பங்களுக்குள்ள உள்ள பிரிவினையின் வல்லமைகளை தேவனாகிய கர்த்தர் உடைச்சு உங்களுடைய குடும்பங்களை தேவனாகிய கர்த்தர் கட்டுகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரம் இல்லாம நம்ம தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அனுதினமும் அவரை துதிச்சு அவருக்கு நன்றி செலுத்தும் போது நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கும் நமக்கும் உள்ளான உறவு எப்படி இருக்கும்னா உறுதியா இருக்கும். நம்ம தேவனாகிய கர்த்தரோடு நெருங்கி கொண்டு இருக்கிறவர்களாக இருப்போம். எஸ், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய ஆவிக்குரிய சரீரத்திலயோ உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலயோ விரிசலோ பிளவுகளோ இருக்கா? இன்றைக்கு தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்துக்கு வாங்க, முழுமையான விசுவாசத்தோட வாங்க. தேவனாகிய கர்த்தரை நோக்கி கேளுங்க, தகப்பனே விரிசல் வந்துடுச்சுப்பா, இது முழுமையா உடையறதுக்கு முன்பாக இதை கட்டுங்கப்பா, இந்த விரிசலை சீர்படுத்துங்க ராஜா, எங்களுடைய வாழ்க்கையில எங்களுடைய குடும்பங்களுக்குள்ள சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தங்க பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டு உங்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்டு உங்களுடைய விருப்பத்தின்படி உங்களுக்கு செய்தருளுவார். இதே மாதிரி அவருடைய சத்திய வார்த்தையோட அடுத்த வாரம் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned. Thank you. God bless you.